Rajinikanth நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணி அடுத்து வெளியே வர இருக்கிற படம் thalaivar171. இந்த படத்துடைய டைட்டில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அறிவிக்கிறதா இருந்தது, அறிவிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் இருக்கும். சன் பிக்சர்ஸில் அஃபிஷியலாகவே அறிவிச்சிட்டாங்க. பட் இந்த டைட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழில், அதுக்கு முந்தைய சொல்லணும்னா குறைஞ்சது ஒரு 30, 35, 40 வருஷம்னு கூட சொல்லலாம்னு நினைக்கிறேன். கூலி அப்படிங்கிற ஒரு படம் ஹிந்தியில் வெளியாகி இருந்தது. இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா அமிதாப் பச்சனுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் கொடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். காரணம், அந்த படத்தில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. ஸோ அதில் உயிர் பிழைச்சி அவர் மறுபடியும் நடித்து வெளியே வந்த படம் அந்த கூலி. மிகப்பெரிய ஒரு சில்வர் ஜூப்ளி மூவி அந்த காலத்தில். அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வெளியான படம் சரத்குமார், மீனா, கவுண்டமணி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் பி வாசு இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார். இந்த படத்துக்கும் கூலி அப்படிங்கிற ஒரு பேர் வச்சுருப்பாங்க. இந்த படத்தில் ரஜினிகாந்தோட கதாபாத்திரம் கூலி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கூலின்னு பேர் வச்சுருக்காங்க. பட் இந்த பழைய டைட்டிலை வந்து பார்த்திங்கன்னா ஏன் ரஜினி படத்துக்கு வச்சாங்க அப்படின்னு தெரிய வரல. நிச்சயமாக இப்போ நம்ம அந்த அமிதாப் பச்சன், சரத்குமார் படம் அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணியிருக்கும்போது நிச்சயமாக சன் பிக்சர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆராய்ச்சியில் இறங்கியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்சி தான் இந்த டைட்டில் வச்சுருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். டீசரில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருப்பாங்க. எக்ஸ்ட்ரானரியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட்டை வந்து கோஆர்டினேட் பண்ணியிருப்பார் Anbarivu. மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா பழைய இளையராஜாவுடைய சாங்கை அனிருத் வந்து மாடுலேட் பண்ணியிருக்கிறாரு. பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது.